அம்மா வணக்கங்கம்மா.
ம் வணக்கம்மா.
ஆ அம்மா உங்க பேர் என்னங்கம்மா?
எஸ் மாரியம்மாள்.
எ- எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கம்மா?
நாமக்கல் கடைவீதியிலேருந்து வரேம்மா நான்.
ஆ சரிங்கம்மா. சரி, இங்க வந்து நீங்க ரேவதி அக்குபஞ்சர் கிளினிக்ல வந்துட்டு அஹ், நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கீங்க.
ம். ம்.
இவ்வளோ நாளா ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கீங்க. என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க?
ஆமாம்.
வரும்போது உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருந்துச்சு?
ம்.
அஹ், இப்போ நீங்க ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்த நீங்க மற்ற மக்களுக்காக சொல்ல முடியுங்களா?
ம். கண்டிப்பாக சொல்கிறேம்மா.
சரிங்க.
நான் வரும்போது மூச்சு வாங்கும், ரெண்டு கையும் படபடன்னு இருக்கும், ஏப்பம் ஏப்பமாக வந்துட்டே இருக்கு, ஏப்பமே நிற்காது.
ம். ம்.
அப்புறம் ரொம்ப மூச்சு வாங்குறதுனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
டாக்டர்கிட்ட ஆஸ்பத்திரிக்கு ரெண்டு தடவை போயிட்டு வந்தப்போ ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, அதனால தான் உங்களுக்கு இப்படி இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து இது இசிஜி எடுத்து பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
இசிஜி எடுத்து பார்த்துட்டேன் நான், அதுலேயும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அப்புறமேட்டு நீங்கள் கோயம்புத்தூரில் நான் எழுதி தரேன் லோட்டஸ் ஆஸ்பத்திரிக்கு, நீங்கள் வேணால் அங்கே போய் பாருங்கள், எதுக்கு அக்குப்ரெஷர் மூலமாக அடப்பு எதுவும் இருக்குதா என்னன்றதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னார்.
ம். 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 ம்.
சொல்லிட்டு இருக்கும்போது எங்கள் பையன் வந்து சொன்னான், நீங்கள் இங்கே அக்குப்ரெஷர் பாருங்கம்மா, என் ஃப்ரெண்டு தான் அவங்க, அங்கே போய் பாருங்கள், நல்லா இருந்துச்சுன்னா அங்கேயே பார்த்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லவும் சரின்னு நான் கேள்விப்பட்டு இங்கே வந்தேன்.
ம். ம். சரிங்கம்மா.
வந்த பிற்பாடு அப்புறம் மூச்சு தவங்கள்லாம் கொஞ்சம் நின்றுச்சு, ப்ரெஷரு நார்மலுக்கு வந்தது.
சரிங்க.
சுகர் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்க மாட்டிருக்கு எனக்கு உடம்புல.
ம்.
ஆனால் ரொம்ப நாள் இழுத்து தான் மறுபடியும் சுகரும் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு.
சரிங்க.
இப்போ நான் வந்து மூச்சு வாங்குறதே இல்லை எனக்கு, எவ்வளோ தூரம் வேணாலும் நடக்கிறேன்.
சரிங்க.
உடம்பு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். எனக்கு மனசில் எல்லா வேலையும் இப்போ செய்கிறேன்.
சரிங்க.
முதல்லாம் செய்ய முடியாது, வேலையே செய்ய முடியாது, படுத்து படுத்து தான் இருந்துட்டு இருந்தேன் நான்.
சரிங்க.
இப்போ வேலை வந்து நான் தெம்பாக செஞ்சிட்ருக்கிறேன். ஊருங்களுக்கும் போயிட்டு வந்துட்டுருக்கிறேன். எந்த இதுவும் இல்லை, ஃபால்ட்டும் இல்லை. இப்போ நான் நல்லா இருக்கிறேன்.
Very good.
மூச்சு இப்போ நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறேன் நான் இப்போ.
ம். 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 சரிங்கம்மா. அந்த ஃபர்ஸ்ட் இசிஜில பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அப்நார்மல் ரிப்போர்ட் காட்டியிருந்துச்சு.
ம்.
அந்த இசிஜி பார்த்தோன்னா, உங்க டாக்டர் வந்து உங்களுக்கு ஆஞ்சியோகிராம் எடுக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், சொல்லியிருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
ஃபர்ஸ்ட். ம்.
ம் ம்.
ஆமா. ஏன்னா அது ஆஞ்சியோகிராம் எடுக்க போற சூழ்நிலையில தான் வந்து உங்க பையன் வந்து இங்க ரெஃபர் பண்ணாங்க.
ஸோ ஆமாம்,
இல்ல எதுக்கு அது தேவையில்லாம அங்கெல்லாம் போயிட்டு அப்படின்னு சொல்லி.
போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லவும் தான் நான் இங்கே வந்தேன்.
ஆ.
வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தது வரைக்கும் ரொம்ப சூப்பராக பண்ணுனாங்க. எனக்கும் பிடிச்சிருந்துச்சு இங்கே வந்தது.
ம்.
நான் ரெகுலராக வந்தேன் வந்தேன் எனக்கு உனக்கும் என் உடம்பு நல்லா கிளியராக ஆயிடுச்சு.
ம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இப்போ வீக்லி ஒரு தடவை வந்து ரிவ்யூ வந்துட்டுருக்குறேன் நான்.
வெரி குட், வெரி குட்மா. ஸோ இப்போ என்னன்னா, அந்த ஃபர்ஸ்ட் இசிஜிக்கும் உங்களுக்கு செகண்ட் இசிஜி, ஃபர்ஸ்ட் இசிஜி வந்து உங்களுக்கு ஹார்ட் பிளாக்குக்குரிய சிம்டம்ஸ் வந்து காட்டுச்சு இல்லைங்களா?
ம் ம் ம்.
ஸோ அது காட்டினால தான் ஆஞ்சியோகிராம் உடனே எடுக்கணும்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம். டாக்டர் சொன்னாங்க.
ஆனா உண்மையாவே நான் சூதாக் முறையில செக் பண்ணும் போதும் உங்களுக்கு வந்து ஹார்ட் பிளாக் இருந்துச்சு இல்லைங்களா?
அ, அ, ஆ.
ஸோ அந்த ஹார்ட் பிளாக் ரொம்ப கொஞ்சம் சிவியராகவே இருந்தது, ஓகேங்களா?
ம், ம்.
அந்த கட்டத்துல வந்து நம்ம அதை ட்ரீட்மெண்ட் போட்டு அந்த பிளாக்கே இப்ப கிளியர் பண்ணி நீங்க செகண்ட் இசிஜி எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த ஹார்ட் பிளாக் உரிய சிம்டம்ஸே இல்லை.
இல்ல.
ஆமா இல்லைங்களா? அந்த இசிஜி நம்ம பார்த்துட்டோம்.
ம். ஆமாமாமா.
ஆமா. So so this this the best evidence. உண்மையா பார்த்தா இந்த ஹார்ட் பிளாக் உள்ளவங்களாம் ரொம்ப பயப்படுறாங்க.
ம்.
உடனே வந்து நம்ம ஆஞ்சியோகிராம் பண்ணி ஆஞ்சியோகிராஃபி பண்ணி அதெல்லாம் வந்து பண்ணாதான் சரியாகும் அப்படின்ற ஒரு கட்டத்துல நம்ம அக்குபஞ்சர் மூலயமாக இந்த ஹார்ட் பிளாக்கையும் கிளியர் பண்ணி ஹார்ட்டையும் நார்மலா கொண்டு வர முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் நீங்க தான், சரிங்களா?
ம். ஆமா.
உங்களோட ஹார்ட் பிளாக் இருந்துச்சு, அது உண்மை. ஆனா அது வந்து கிளியரும் பண்ணிட்டோம். அது கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களோட அந்த படபடப்பான அந்த சிம்டம், அந்த படபடப்பா இருந்தது, இந்த மூச்சு வாங்குறது, அடைக்கிற மாதிரி இருந்தது, இந்த மாதிரி அப்படியே டயர்டு.
பண்ணியாச்சு. எதுல?
அப்பா நீங்க வந்த டைம்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ டயர்டா இருப்பீங்க இல்லையா?
ஆமா. ஆமாமாமா.
அப்படியே அப்படியே பய அந்த பார்த்தாவே ரொம்ப பாரு பரிதாபமா இருக்கும்.
<chuckles>
அவ்வளோ டயர்ட்ல இருந்தீங்க இல்லையா? ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அதுதான்.
ஆமா.
பட் அதையே நம்ம வந்து நம்மளால கிளியர் பண்ண முடிஞ்சிருக்குன்றது வந்து இது கடவுளோட அருள், முழுக்க முழுக்க வந்து கடவுளோட அருள் தான் இல்லைங்களா?
ஆமா. கண்டிப்பா தான். கண்டிப்பா.
ஸோ அந்த பிளெஸிங்ஸ் உங்களுக்கு முழுசா கிடைச்சனாலதான் நீங்களும் முழுசா கிளியர் பண்ணி முடிஞ்சிச்சு.
ஆமா.
ஸோ நான் கண்டுபிடிக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் இருந்துச்சு இல்லையா? கிட்னி ஸ்டோன்ஸும் உங்களுக்கு கிளியர் பண்ணியாச்சு. கர்ப்பப்பை ஏரியால உள்ள எரஸ் வந்து கிளியர் பண்ணியிருக்கோம், தைராய்டு ஏரியா கிளியர் பண்ணியிருக்கோம், சுகர் ஏரியா பர்ஃபெக்ட் நார்மல்ல வந்திருக்கு.
ம், ம். ஆமா. நார்மலா ஆயிடுச்சு. அதே ஆச்சரியம் தான் எனக்கு. <chuckles>
ஆமா ஆமா ஆமா. ஸோ எவ்வளோ நார்மல்ல இருந்துச்சு இல்லைங்களா?
ஆம்.
ஃபர்ஸ்ட் வரும்போது எவ்வளோ சுகர் இருந்துச்சுங்களா?
முன்னூத்தி எண்பது இருந்துச்சு.
லாஸ்டா ஃபைனலா பார்க்கும்போது எவ்வளோங்க இருந்துச்சு?
அப்புறம் இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது வந்துருச்சு.
ஆமா ஆமா. ஸோ அப்படியே கிராஜுவலா ஸோ இன்னைக்கும் சுகர் டெஸ்ட் கொடுத்துருக்கோம், இன்னைக்கு அப்சல்யூட் நார்மலா இருக்கும், ஓகேங்களா?
ஆமா.
ஸோ இந்த அளவுக்கு வந்து ஏன்னா அது வந்து அவங்க உடம்புல என்ன ஃபீல் பண்றாங்களோ அதை தான் நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க.
ம், ம்.
உடம்பு எப்படி இருக்குன்றதை தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா சுகர்னால வந்த பாதிப்பு, ப்ரெஷர்னால ப்ரெஷர்னால மயங்கி மயங்கி விழுந்தாங்க ஒரு கட்டத்துல, ஆமாங்களா?
ஆமா. உண்மதான்.
ஆமா, படுத்தா மயக்கம் வரும். அது என்ன, அது எப்படி சொன்னீங்க? படுத்த உடனே மயக்கம் வருமா?
<laughs> மயக்கம் வரும்.
ஆஹ் ஆஹ் அவ்வளோ தலை சுத்தெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா?
தல சுத்துற மாரி இருந்துச்சு எனக்கு. அப்படிதான் இருந்தது. ஆ ஆமா.
ஸோ அதெல்லாம் இப்ப சுத்தமா இல்லை இல்லைங்கம்மா?
இல்ல, இல்ல. இப்ப நார்மலா இருக்கிறேன் நானு.
சுத்தமா. வெரி குட், வெரி குட். அதுதான். ஸோ இதுதான் வேணும். எது எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்து முழுவதுமாய் ஆரோக்கியமா இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா அவங்களுக்கு ஹோல் டுவெல் ஆர்கன்ஸ் நம்ம கரெக்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா?
ம், ம். ஆமா.
ஹோல் பன்னெண்டு ஆர்கனையும் அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்தனாலதான் இந்த திருப்திகரமான வார்த்தையை அவங்க சொல்றாங்க, நான் முழுவதுமாய் சரியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இவங்கள மாதிரி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா நம்ம எல்லாரும் கண்டிப்பா அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்ன்றத நான் சொல்லல.
கண்டிப்பா. கண்டிப்பா எடுத்தே ஆகணும்.
ஆமா.
ஆமா. கண்டிப்பா. ஏன்னா எனக்கு அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கும்போதே நெஞ்சில வந்து கட்ட மாரி இருந்துச்சு.
ம்ஹும்.
புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ஃபுல் ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச உடனே அந்த பிளா கட்டையா இருக்கிறது கூட வெளியில போன மாரி தான் எனக்கு தோணுச்சு.
சரிங்களா?
ம்.
அதனால நீங்கள் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சரி, பிளாக் இருக்குதுன்னா கண்டிப்பாக அக்குபஞ்சர் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லபடியாக ஆயுசுள்ள வரைக்கும் நல்லபடியாக இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ம். ம். ரொம்ப சந்தோஷம் மேடம், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த சிரிப்பும் சந்தோஷமும் எல்லார் முகத்திலயும் நாங்க பார்க்கணும்.
ஆமாம்,
அது மட்டும்தான் எங்களோட ஆசை. அதுவும் இன்னைக்கு மட்டும் கிடையாது, ஆயுசு முழுக்க, ஆயுசு உள்ள வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது.
ஆயுசுள்ள வரைக்கும். ஆமாம்
அதான் எங்களோட நோக்கம். மாத்திரை மருந்து இல்லாம எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகாம ஆயுசு முழுக்க சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ எஃபோர்ட் போட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் போடுறோம்.
ஆமாம்,
ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்டோட பிரதிபலிப்பு உங்க முகத்துல சிரிப்பா தெரியறதை நினைச்சு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா.
கண்டிப்பாக.
எப்பவும் ஆயுசுல வரைக்கும் நீங்களும் சந்தோஷமா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுமா.
சரி, நன்றி.
தேங்க்யூமா, ரொம்ப நன்றிம்மா. God bless you.
Okay.
Thank you.